குரு பெயர்ச்சி பலன் 2025. விருச்சிக ராசிக்காரர்கள் உங்களின் அஷ்டமஸ்தானமான 8ஆம் ராசியில் சஞ்சரிக்கத் தொடங்கும். குரு பகவானின் அருளால் வருமானம் ஓரளவுக்கு திருப்தியாக அமையும். பழைய கடன்களுக்கு வட்டிகளை செலுத்துவீர்கள். பெரிய கடன்கள் ஏதும் ஏற்படாது. செய்தொழிலில் புதிய மாற்றங்களை செய்ய நேரிடும். பெற்றோர் வழியில் சிறிது மருத்துவ செலவுகளை சந்திக்கலாம். மற்றபடி உங்களின் உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். உங்கள் வேலைகளை சரியாக திட்டமிட்டு செய்வீர்கள். வருமானம் தரக்கூடிய பயணங்களை மட்டுமே மேற்கொள்வீர்கள். அதே சமயம் மன அழுத்தம் ஏற்படும். எந்த அனாவசிய பிரச்சனைகளிலும் சிக்கிக் கொள்ள வேண்டாம். வழக்கு விவகாரங்கள் இந்த காலகட்டத்தில் முடிவுக்கு வராது. எவரிடமும் கடினமான வார்த்தைகளை உதிர்க்க வேண்டாம். குழப்பமான விஷயங்களிலிருந்து தள்ளி இருக்கவும். மேலும் ஸ்பெகுலேஷன் துறைகளிலும் அதிகமாக ஈடுபட வேண்டாம். மற்றபடி உங்கள் தேவைகளை எப்பாடுபட்டாவது பூர்த்தி செய்து விடுவீர்கள். குரு பகவானின் பார்வை உங்கள் அயனஸ்தானமான 12ஆம் ராசியின் மீது படுகிறது. இதனால் செலவுகளை ஈடுகட்டும் வகையில் வருமானம் வந்து கொண்டிருக்கும். அலைச்சலும் டென்ஷனும் கட்டுக்குள் இருக்கும். உங்கள் கடமைகளை முழு ஈடுபாட்டுடன் செய்து முடிப்பீர்கள். வெளியூரிலிருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். குரு பகவானின் பார்வை உங்களின் குடும்ப ஸ்தானத்தின் மீது படுகிறது. இதனால் சேமிப்பு விஷயங்களில் கவனம் செலுத்துவீர்கள். பழைய முதலீடுகளில் வருமானம் அதிகரிக்கும். உங்கள் பேச்சில் நிதானமும் பொறுமையும் இருக்கும். உங்களின் எண்ணங்கள் கச்சிதமாக செயல் வடிவம் பெறும். குரு பகவானின் பார்வை உங்களின் சுகஸ்தானத்தின் மீது படிவதால் உற்றார் உறவினர்கள் உங்களிடம் சுமூகமாக பழகுவார்கள். உடல் உபாதைகள் பெரிதாக ஏற்படாது. தாயின் பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். பரிகாரம்: வியாழந்தோறும் அருகிலிருக்கும் சிவன் கோயிலுக்குச் சென்று ஸ்ரீ குரு பகவானை வணங்கி வரவும். தினமும் முன்னோர்களை வணங்கவும்.